எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஜோதிட ஞான தீபத்தை என்னுடைய இதயத்திலே முதலில் ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையாரையும், அதை வண்ண வார்த்தைகளால் அலங்கரித்த வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் வணங்கி, இன்று நம்மிடையே வாழ்ந்த ஒரு மகானை பற்றி சிந்திக்கப் போகிறோம். அவர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் ஐயா அவர்கள். அவர்களை நான் நேரில் சந்தித்ததில்லை. அவர்களுடைய நூல்களை வாசித்திருக்கிறேன். குறிப்பாக இந்த பதிவை தருவதற்கு காரணமான 3 நூல்கள் முன்கதை சுருக்கம் ஐயா எழுதினது. முதல் பதிப்பு 1989 வந்திருக்கு. நினைவு தடங்கள் கிருஷ்ணா அவங்க எழுதியிருக்காங்க, தற்பொழுது வெளியாயிருக்கு. விஷாத யோகம் உயர்திரு சரஸ்வதி சுவாமிநாதன் ஐயா அவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த 3 நூல்களை வாசிக்கிற பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய இதயத்திலிருந்து தான் அனுபவித்த அத்தனை விஷயங்களையும், நல்லது கெட்டது உள்பட எல்லாவற்றையும் தான் உயர்ந்த இடத்தில் இருந்த பொழுது, புகழின் உச்சியில் இருந்த பொழுது வார்த்தைகளால் கல்வெட்டாக வடித்துவிட்டு போயிருக்கிறார். அது எல்லோரும் செய்ய இயலுமா என்பதுதான் கேள்வி. எனவே அவருடைய ஜாதகத்தை அவருடைய திருக்குமாரர் உயர்திரு சூர்யா ஐயா அவர்களிடமிருந்து பெற்றேன். அதற்கு அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த ஜாதகத்தில் பாலகுமாரன் ஐயா ஜாதகத்தில் அடுத்த வாரம் அவருடைய பிறந்த நாள் வரப்போகிறது. வேலைப்பளு காரணமாக முன்கூட்டியே இந்த பதிவை தருவதற்கு ஐயா அவர்களை வணங்கி தருகிறேன். இதில் நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம். எல்லோரும் பாலகுமாரன் ஆகிவிட முடியுமா? ஆகவே ஆகாது. இதில் விதிகளும் இருக்கிறது, சுருதிகளும் இருக்கிறது. நாங்கள் பலர் நடக்காத பாதையில் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடனும் பாரம்பரிய பாடல் வழியே பயணிக்கிறோம். தற்பொழுது ஜாதகத்தை பார்க்கலாமா? எழுத்தாளர் பாலகுமாரன் ஐயா அவர்கள் பிறந்த தேதி 5/7/1946 2 மணி PM திருக்காட்டுப்பள்ளியில் பிறந்திருக்காங்க. உத்தரம் 4ஆம் பாதம். சூரிய தசை ஒரு 2 மாதம்தான் இருந்திருக்கு.
திதி சுக்லபட்ச சப்தமி திதி, யோகம் வரியான் யோகம், கரணம் வனிசை கரணம், நாம எழுத்துக்கள் டே டோ பா பி. தகப்பனார் பெயர் உயர்திரு வைத்தியநாதன் ஐயா அவர்கள், அம்மா பெயர் சுலோச்சனா அம்மா அவர்கள். திதி சூன்ய ராசிகள் தனுசு கடகம். ராசி அதிபதிகள் குருவும் சந்திரனும் வருகிறார்கள். ராசி கட்டம் துலா லக்னம், 2இல் கேது, 8ஆம் இடத்தில் ராகு, ரிஷபத்தில் 9இல், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன் சனி பகவான் மாந்தி, சனி பகவான் அஸ்தங்கமாயிருக்காங்க. சிம்மத்தில் செவ்வாய், சந்திரன் குரு 12இல் கன்னியில் இருக்காங்க. ஆனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஐயா பிறந்திருக்காங்க. நவாம்ச லக்னம், கும்பலக்னம், லக்னத்தில் கேது மாந்தி, 2இல் சூரியன் சந்திரன் சுக்கிரன், 6இல் சனி பகவான், 7இல் செவ்வாய் குரு ராகு, 10இல் புதன். சனி பகவான் வர்க்கோத்தமமாயிருக்காங்க. இந்த ஜாதகத்தில் ஐயா அவங்க முன்கதை சுருக்கத்தில் சொல்கிறாங்க, 5 வயதில் தீபாவளி பண்டிகை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு பார்க்குறப்போ 3 மிக முக்கியமான விஷயங்களை ஐயா அவங்க அதில் பதிவிடுறாங்க. 13 வயதில் பொன்னியின் செல்வனை படிக்க ஆரம்பித்து தன்னுடைய வாசிப்பு பழக்கத்தை ஆரம்பிக்கிறார். 2 முறை தற்கொலை முயற்சி, வெளிநாடுகள் வெளி மாநிலங்களுக்கு செல்கிற பொழுது அங்கே ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி சொல்கிறார். முதலில் பார்க்கலாமா ஒரு பாடல், ஜாதக அலங்காரம் 110, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கான பாடல். ஜாதக அலங்காரம் நூல் பாடல் எண் 110. கையாத உரையன், பொய் சொல்ல மாட்டாங்க. முன்கை வலியன், முன்கை வலிமையாக இருக்கும். வித்தையுள்ளன், அழகாம் கண் வாயுள்ளன், மையார் கண்ணார் நேயன், பெண்களுக்கு பிடித்தமானவன், முன்கோபி, மறு முகமார்பு அதனில் உள்ளோன், முகம் மார்பில் முகத்தில் மறு இருக்கும். பொய்யாத சூரன் நீராடுவான், சிறுபசியன் பொருந்தும் பத்தி ஒய்யார நடைதருமன் ஞானவானாகும் உத்தரத்தினானே அப்படின்னு பாடல். ஐயாவுக்கு அப்படியே பொருந்தி வருது பாருங்க, முன்கை வலிமையாக இருக்கும். அடுத்தது வனிசை கரணம், ஜாதக அலங்கார பாடல் 220. உக்கிர குணத்தானாகும் உற்றவருக்கு ஒன்றுமையான் இக்கண வார்த்தை சொல்வான் ஏந்திழையார் கண்மீதில் மிக்க நன் மோகவானாம் விளம்புவன் கட்டு வார்த்தை வக்கிரன் பங்கமுள்ளான் வனிசை கரணத்தினானே. உக்கிர குணத்தான், ஐயா கிட்ட பேசுறப்ப நம்ம போய் நின்னாவே நம்மளைய அப்படியே எக்ஸ்ரே பண்ணிடுவாங்க. அதுக்கான அந்த விளக்கங்கள்லாம் முன்கதை சுருக்கத்தில் இருக்கு. அடுத்த பாடல் ஐயாவுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஜாதக பாரிஜாதம் நூல் 70வது பாடல். சுங்கன் கேந்திரத்தில் சுக திரிகோணத்தில் தங்கிட புதனும் கூட சதிரோடு வியாழன் நோக்க மங்கைகள் பர்வதாம்சம் மந்தனே ஏறி நின்றால் சங்கையாய் பிறந்த பிள்ளை சகல சாத்திரவானாம். லக்னாதிபதி சுக்கிரன் எங்க இருக்கிறாருங்க? 10ஆம் இடத்தில் இருக்கிறார். யாருடன்? புதனுடன், சனி பகவானுடன், மாந்தியுடன் கடகத்தில் இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் லக்னாதிபதி வலிமை இழந்து விட்டால் அந்த ஜாதகம் அவயோக ஜாதகமே. ஐயா ஜாதகம் யோக ஜாதகம். சுங்கன் கேந்திரத்தில் சுக திரிகோணத்தில் தங்கிட புதனும் கூட சதிரோடு வியாழன் நோக்க மங்கைகேல் பர்வதாம்சம் மந்தனே ஏறி நின்றால் சங்கையாம் பிறந்த பிள்ளை சகல சாத்திராவான். இதுல குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனும் புதன் இருவரில் ஒருவர் லக்னாதிபதியாக வர வேண்டும், 5 9ஆம் அதிபதியாக வர வேண்டும் என்பது துணை விதி. பாடலை பொருத்துவதற்கு துணை விதி தான் தூண் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கொடிக்கம்பம் ஐயா சொல்லுவாங்க. இப்ப எல்லாருக்கும் இப்படி இருக்கும், எல்லாரும் அப்படி ஆயிடுவாங்களா? ஆக மாட்டாங்க. அப்ப புதனும் சுக்கிரனும் இருவரில் ஒருவர் லக்னாதிபதியாகவோ 9ஆம் அதிபதியாக வர வேண்டும். அடுத்தது ஐயா அவங்களுக்கு முன்பின் சகோதரன் இருக்காது, இருந்தாலும் நிலைக்காது. ஜாதக பாரிஜாதம் 85வது பாடல். சேயுடன் மூன்றின் கோலன் சேர 6 8 ஈராறில் மாய்வனும் சகோதரங்கள் மற்றவர் பாவராசி தோய்வுற பாவர் கூடில் தோன்றிய சகோதரங்கள் போய்விடும் நாசமாகும் பூமியில் இராதே. ஐயா அவங்களுக்கு 3ஆம் அதிபதி குரு பகவான் 12இல் மறைகிறார். செவ்வாய் பாவராசியில் இருக்கிறதுனால ஐயாவுக்கு முன்பின் சகோதரங்கள் இருந்திருந்தால் தோய்வுற பாவர் கூடில் தோன்றிய சகோதரங்கள் போய்விடும் நாசமாகும் பூமியில் மீதேங்கிறாங்க. அப்ப ஐயாவுக்கு ஒரு சகோதரி இருந்து இப்போ தற்பொழுது இல்லை என்பது வழக்கு. ஜாதக பாரிஜாதம் 445வது பாடல். சன்னியாசி ஐயாவுடைய இறுதி காலங்கள் எப்படி இருந்தாங்க? ஒரு ரிஷி மாதிரி இருந்தாங்க. அவ்வளோ தீட்சணியமான பார்வை. அதற்கு பாடல் 445 ஜாதக பாரிஜாதம். சந்திரன் மந்தன் இன்னோர் சார்ந்திடும் ராசி தன்னை பந்த லக்கணத்தின் நாதன் பார்க்க சன்னியாசி ஆவான். ஐயாவுடைய ஜாதகத்துல சந்திர பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை. அப்போ 10ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் சேர்ந்தால் சன்னியாசி ஆவான். சந்திரன் மந்தன் இன்னோர் சார்ந்திடும் ராசி தன்னை பந்த லக்னநாதன் பார்க்க சன்னியாசியாவான். லக்னாதிபதி போய் 10இல் இருந்து சந்திரனும் சனி பகவானும் கூடினால் அவர்கள் சன்னியாசி ஆவாங்க அப்படின்னு ஐயாவுக்கு பொருந்தி வருது. அதெல்லாம் விட ஐயா அவங்க எழுதுனாங்க இல்லைங்களா, அவ்வளவு 278 நாவல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு, திருவண்ணாமலை தெய்வ குழந்தை அருட்குழந்தை யோகிராம் சுரத்குமார் ஐயா அவர்கள் பாலகுமார் is my pen அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆதாரமான பாடல் ஜாதக பாரிஜாதம் 458வது பாடல். குரு அங்கீசத்தில் கண்மன் கூடவே தியனாய் தெய்வ திருவுள பொருட்டால் மிக்க மருவும் சாத்திரத்தால் வேத வகை ஆகமத்தால் கண்மம் பெருமையால் உபதேசத்தால் பேசும் மார்க்கத்தால் ஜீவன். 10ஆம் அதிபதி ஐயாவுக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? சந்திரன். அவர் நவாம்சத்தில் குருவுடன் வீட்டில் இருப்பதனால் தெய்வ திருவுள பொருட்டால் மிக்க மருவு சாஸ்திரத்தால் வேத வகை ஆகமத்தால் கண்ம பெருமையால் உபதேசத்தால் பேசுமார்க்கத்தால் ஜீவன். 10ஆம் அதிபதி குருவினுடைய வீட்டில் இருந்தால் உபதேச மார்க்கத்தால் அவர்கள் வாழ்வு நடக்கும். தெய்வ திருவுளம் வேண்டும்னு பாடல். ஐயாவுக்கு அது ப்ரூஃப் இருக்கு. ஜாதக சிந்தாமணி பாடல் 1250வது பாடல். 8ல ராகு இருக்கு இல்லைங்களா? ஐயாவுக்கு பல மந்திரங்கள் சித்தியாயிருக்கு, பிறருக்கும் அதை கொடுத்துருக்காங்க தீட்சியா. அதுக்கு பாடல் கரிய பாம்பு 8இல் இருக்கில் வைசூரி வரும் விஷமுன்னல். ஐயா அவங்க ரெண்டு தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, டைஃபாய்டு வந்திருக்கு. கரிய பாம்பு 8இல் இருக்கில் வைசூரி விஷமுன்னல் கள்ளர் பயம் சர்ப்ப பயம் பிளவை தனநாசம் அரிய தைரியம் மனதில் புண்படும் கிளேசம். அந்த ஒரு டிராக்டர் கம்பெனியில் வேலை செய்கிறப்ப தொழிற்சங்க போராட்டத்திலெல்லாம் ஐயா ஈடுபட்டிருப்பாங்க. மனதில் புண்படும் கிளேசம் ஆபத்து ரோகம் விடம் தீட்டம் கண்டம் பரிவிடம் காலாந்தரத்திலே புத்தர் யோகம் பல பல மந்திரங்களினால் பலனுண்டாம். 8ஆம் இடத்தில் ராகு இருப்பது, அது இந்த ராகு நிற்பது ரிஷபராசி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது ஐயாவுக்கும் அப்பாவுக்கும் அவ்வளவு நெருக்கமான ஒரு அன்பு ஒரு பாசமெல்லாம் இல்லை. அம்மா தான் ஐயாவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. தாய்மகளேசல் புலிப்பாணி தாய்மகளேசல் பாடல் எண் 84. மார்த்தாண்டன் நவத்திலேற மைந்தனும் பிதிர் நஷ்டம் உண்டாம். அப்போ சூரியன் ராகுசாரம் பெற்று 9ஆம் இடத்தில் இருந்தால் அப்பாவுக்கும் பையனுக்கு ஆகவே ஆகாது. அப்பா இருக்கிற வரைக்கும் பயனால மகிழ்ச்சி என்பதை ஒரு எல்லளவும் அனுபவிக்க முடியாது. அடுத்தது தாய்மகள் ஏசல் பாடல் 235. முன்கதை சுருக்கத்தில் ஐயா தன்னுடைய பெண்களிடத்தில் தான் அனுபவித்த இன்பங்களை சுகித்திருப்பேன்னு எழுதியிருப்பார். அது எல்லோராலும் இயலுமா? இயலாது. அப்படி அவர் ஏன் அப்பட்டமாக எழுதியிருக்கிறார்? நாம் அந்த தவறை செய்யக்கூடாது என்பதனால்தான். இப்போ ஒரு பாடல் சொல்றேன். ரவிக்கு முன் ரவிமைந்தன், ரவிக்கு முன் ரவிமைந்தன், சூரியனுக்கு முன்னாடி சனி பகவான் இருக்கணும். ரவிக்கு முன் ரவிமைந்தன் நவமாக நலமாக இருந்த பலன் என்ன மெல்ல போகமுனி செப்பு நூலை நலமாக எடுத்துரைப்பாய் தாயே அதுகேல் புவியில் சில மாதர்களை புணர்ந்திடுவன் பரதார விஜயன் நல்ல புதைபொருளும் நிதியும் உண்டு மதியும் உண்டு கதியும் உண்டு மகளேங்கிறாங்க. இதுல இந்த பாடலை அப்படியே பொருத்தி பார்த்துக்கலாமா? ஐயா பிறந்தப்ப எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? இப்பயும் அது மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கு. அது அர்த்தங்க அது கிடையாதுங்க. சூரியனுக்கு முன்னாடி சனி பகவான் இருந்து இருவரில் ஒருவர் சுகாதிபதியாகவோ 4ஆம் அதிபதியாகவோ 7ஆம் அதிபதியாகவோ சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் அவர்கள் புவியில் சில மாதர்களை புணர்ந்திடுவன் பரதார விஜயன் நல்ல புதைபொருளும் நிதியும் உண்டு மதியும் உண்டு கதியும் உண்டு என்ற அமைப்பை அடைவார்கள். திசாபுத்தி வரணும். அடுத்தது ஐயா அவர்கள் நிறையா நாவல்கள் எழுதுனாங்க இல்லையா? ஜாதக பாரிஜாதம் 54வது பாடல். பத்தினில் மந்தன் வந்து பரிவுடன் வாழ்ந்தால் புத்தகம் எழுத நோக்க புகழிசை வித்தை பூண்டான். 10ஆம் இடத்துல சனி பகவான் நின்று சுபர் தொடர்பு பெற்றால் நல்ல ஆதிபத்தியம் பெற்றுச்சுன்னா ஐயாவுக்கு 4 5க்குரிய கோள் போய் அங்கே உட்காருது சனி பகவான். அப்ப புத்தகம் எழுத வித்தை பூண்டான் அப்படின்னு பாடல். இன்னொரு பாடல் இருக்கு, மங்களேஸ்வரியம் 10வது அத்தியாயத்தில் 25வது பாடல். பன்னிடு வெள்ளி நீலன் பற்றியோர் இடத்தில் நிற்க மின்னணையார்கள் தம்மை விருப்பமாய் ஆதரிப்பான் நன்னு புத்தகங்கள் சித்திரம் நாடியே முதலேயாக உன்னத தொழிலும் செய்வான் உயர் வெளிப்பார்வை அற்பம். பார்வை குறையும் சொல்றாங்க. மின்னணையார்கள் தம்மை விருப்பமாக ஆதரிப்பான், பெண்களை ஆதரிப்பாங்க. இதுல மிக முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்னிடும் வெள்ளி நீலன் பற்றியோர் இடத்தில் இருக்க, சுக்கிர பகவானும் சனி பகவானும் இருவரும் சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. இருவரில் ஒருவர் லக்னாதிபதியாக வராங்க, 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியாக வராங்க. அப்போ இந்த பாடலுக்கு எப்படி பொறுத்து எடுத்துக்கணும்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் இது அமைப்பு இருக்கும். ஆனாலும் சுக்கிரனும் சனி பகவானும் ஓரிடத்தில் கூடியிருந்து அது 10ஆம் இடமாக வந்து இருவரில் ஒருவர் 4ஆம் அதிபதியாகவோ 5ஆம் அதிபதியாகவோ லக்னாதிபதியாகவோ வந்தால் அவர்கள் புத்தகம் எழுதுவாங்க. எப்படி எழுதுவாங்க? மின்னணையார்கள் தம்மை விருப்பமாக ஆதரிப்பான். ஐயா அவர்கள் பெண்களை எவ்வளவு நுட்பமாக அவர்களுடைய மன எண்ண ஓட்டத்தை அழகாக எழுதியிருப்பாங்க. 278 நாவல்கள். அகல்யாவை படித்தா இன்னைக்கு அழுக வந்துருது. மின்னணையார்கள் தம்மை விருப்பமாக ஆதரிப்பான் பாடல் இருக்கு பாருங்க. நன்னு புத்தகங்கள் சித்திரம் நாடியே முதலேயாக உன்னத தொழிலும் செய்வன் உயர்வெளி பார்வை அற்பம். அப்போ ஐயா அவர்கள் பெண்களை பற்றி எழுதியது சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து ஓர் இல்லில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. 10ஆம் இடத்துல இருக்கு, இருப்பது கடகராசி, காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம். அதனாலதான் அது பெண் ராசியில சேர்ந்து இருக்கு. அதனாலதான் ஐயா அவர்கள் பெண்களின் நடை, உடை, பாவனை, மொழி, அவர்களுடைய அத்தனை மன குமுறல்களையும் இன்னல்களையும் வெளிப்படையாக எழுத்தில் எழுதியிருக்கிறாங்க. ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லி உள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைகிறது. ஐயாவுடைய ஜாதகம். ஐயாவுடைய ஜாதகத்திற்கு இன்று ஒரு 11 பாடல்கள் பார்த்துருக்கோம், ஒரு பொதுவாக பார்த்துருக்கோம். இன்னும் விரிவாக விளக்கமாக இனிவரும் பதிவுகளில் இறையருளால் பார்க்க இருக்க போகிறோம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவுக்கு காரணமாக இருந்த சூர்யா ஐயா அவங்க தான் இந்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. முக்கியமாக விஷாத யோகம் நூலை தந்த சரஸ்வதி சுவாமிநாதன் ஐயா அவர்களையும், நினைவு தடங்கள் கொடுத்த கிருஷ்ணா ஐயா அவர்களையும், முன்கதை சுருக்கத்தை தந்துவிட்டு போன பாலகுமாரன் ஐயா அவர்களையும் வணங்குகிறேன். இந்த பதிவை பாலகுமாரன் ஐயா மேலிருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் உடம்போடு இருந்தார். அவர் உடம்போடு நினச்சா நம்மளை விட அறிவிலி யாருமே இல்லை. அவர் உடம்பல்ல, உடம்பை தாண்டிய ஒரு விஷயம். நினைவு தடங்களில் கிருஷ்ணா ஐயா ஒரு குறிப்பு தராங்க. கௌரி அம்மா வெளிநாட்டில் இருக்கிற பொழுது ஒரு சர்ச்சில் இருக்கக்கூடிய உயிர் பிரிந்த ஒரு இலங்கையினுடைய ஒரு விஷயத்தை ஐயா அவர்கள் இங்கே சென்னை மயிலாப்பூர்லேருந்து குறிப்பிடுறாங்க. ஐயா அவர்கள் நாம் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏன் அவருக்கு குருவருள் அமைந்தது, திருவருள் வாய்த்தது, இரு மனைவியர் தூண்களாக அமைந்தனர், நுட்பமான விஷயங்கள் விருதுகள் கிடைத்தது என்பதை இனிவரும் பதிவுகளில் காணலாம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை இந்த இவ்வளவு ஆதார சுருதிகளை தந்த ஞானிகள் முன்னோர்களுடைய திருவடிகளிலும், எனது குருமார்களான கரூர் நாகராஜ பெரிய ஐயா அவர்கள் திருவடிகளிலும், கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களுடைய திருவடிகளிலும், RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். ஜோதிட பாரம்பரிய பாடல் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறோம். ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகத்துடன் மீண்டும் ஐயாவினுடைய இரண்டாவது பதிவில் சந்திக்கலாம். நன்றி.